இந்தியா முழுவதும் வாழக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு இன்னைக்கு பிரதமர் மோடி வாழ்த்துக்களை சொல்லிட்டு, RSS போன்ற ஒரு அயோக்கிய கும்பல்களுக்கு, அவங்களுடைய கட்சி நிர்வாகிகளுக்கு பிரதமர் மோடி என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, நான் கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லுவேன், ஆனா நீங்க என்ன பண்ணணும், கிறிஸ்தவர்களை போய் அடிக்கணும், கிறிஸ்தவர்களுடைய எல்லாத்தையும் நீங்க போட்டு நொறுக்கணும்னு சொல்லி பின்வழியா, அதாவது முன்வழியா எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், பின்வழியா எல்லாருக்கும் ஒரு ஆப்புன்ற மாதிரி இன்னைக்கு இந்தியா முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகை அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கலவரங்களும் மிகப்பெரிய அடித்து நொறுக்கப்படக்கூடிய காட்சிகளும் இன்னைக்கு இந்தியா முழுவதும் இன்னைக்கு நடந்துட்டு வருது. அதை பத்தி தான் நம்ம சேனல்ல பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை கடைசி வரையில பாருங்க. அப்பனாதான் இந்த RSS பாஜக என்னென்ன மாநிலங்கள்ல என்னென்ன பண்ணியிருக்காங்கன்றத லைன் பை லைனா நான் சொல்றேன். அதை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னு சொன்னா இன்னைக்கு RSS காரர்கள் வெறும் முஸ்லீம்களை மட்டும் இந்திய தேசத்துல தாக்கப்பட்டுட்டு வரல. முஸ்லீம்களுடைய பண்டிகை, குறிப்பா முஸ்லீம்களுடைய பண்டிகை பக்ரீத் வந்தா மாடு இருக்கக்கூடாது, ஒட்டகம் இருக்கக்கூடாது, இப்ப ஒட்டகம் இருக்கிறதால அந்த மாதிரி பொது இடங்கள்ல தொழுகை நடத்தக்கூடாது. இந்த மாதிரி வெறும் முஸ்லீம்களுக்கு மட்டும் இந்த RSS பாஜக வந்து பிரச்சனை தொல்லைகளை கொடுத்துட்டு இருந்த ஒரு காலம் போய் இன்னைக்கு வட மாநிலங்கள்ல கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு கிறிஸ்துமஸ் கொண்டாட முடியாத ஒரு சூழலா இன்னைக்கு உருவாயிட்டு இருக்கு. ஏன்னு சொன்னா பிரதமர் மோடி டெல்லியில கிறிஸ்துமஸ் கொண்டாடிட்டு கிறிஸ்தவர்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய சம்பவம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பல ஊர்கள்ல, அதாவது வட மாநிலங்கள் போன்ற பல ஊர்கள்ல, குறிப்பா ஒரிசால ரோட்டு ஓரத்துல அந்த சாண்டா கிளாஸ்னுடைய அந்த பொம்மையும் அந்த தலையில போடக்கூடிய அந்த தொப்பிகளும் அல்லது அந்த உடைகளையும் ரோட்டு ஓரத்துல விற்கக்கூடிய சாமானிய மக்களை போயிட்டு ஒரு RSS அயோக்கிய நாய் போயிட்டு கார்ல போயிட்டு அந்த நாய் கார்ல போயிட்டு என்ன பண்றான், அந்த வியாபாரம் பண்ணக்கூடியவங்களை ஏன் வியாபாரம் பண்றீங்களா, வியாபாரம் பண்ணக்கூடாது, இங்கெல்லாம் கோயில் இருக்கு, நீ யார் இங்க வியாபாரம் பண்றதுன்னு சொல்லி அந்த நாய் கேட்கிறான். ஏன்னு சொன்னா, ஏன்னா அவங்க அப்பா வீட்டு நாடு போல இந்த நாடு, ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தான் அந்த நாட்டுல இருக்கணும், வேற யாரும் இருக்கக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு சூழலை அவன் வந்து உருவாக்கிட்டு அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறான்றத வீடியோ மூலியமா நீங்க பாருங்க. இப்ப அந்த நாய் வீடியோ நீங்க பண்றதை பார்த்திருப்பீங்க, என்னவா பந்தா போடுறான், அதுக்குன்னு ஆளை வச்சு வீடியோ எடுக்கிறான், ஒரு கடை இல்லாம இன்னொரு கடையை போய் மிரட்டுறான். கடை போட்டவங்க யாரும் கிறிஸ்தவர்கள் கிடையாது. இங்க பொங்கல் தீபாவளி போன்ற பண்டிகை எல்லாம் வரும்போது யாரு இஸ்லாமியர்களும் பட்டாசு வைப்பாங்க, பழக்கடை வச்சிருக்க பாய்மார்களோ கிறிஸ்தவமார்களோ கரும்புல வைப்பாங்க. அது யதார்த்தமாக தொழில் வேலை நடக்கக்கூடியது. துணிக்கடை வந்தா ஒரு ஒரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு, இப்ப சபரிமலை சீசன் இருந்துச்சுன்னா ஃபுல்லா அதே கொண்டு வந்து கைலி அந்த மாதிரி வேஷ்டி எல்லாம் விற்பாங்க. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, வெறும் கிறிஸ்தவர்களை இந்த மாதிரி விற்கிறீங்கன்னு சொல்லி ஒரு அயோக்கியத்தனமான ஒரு செயலை வந்து இன்னைக்கு ஒரிசால இந்த RSS செஞ்சுட்டு இருக்கு. இந்த RSS இந்தியாவில தடை செய்யப்பட்ட இயக்கம். மறுபடியும் அதை வந்து தடை செய்யணுன்றதுதான் இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுடைய கோரிக்கையும். ஆனா இந்த அமைப்பு என்ன பண்ணுதுன்னு சொன்னா, ஒரிசா மட்டுமல்லாமல் சத்தீஸ்கர் மாநிலத்துல என்ன பண்றாங்க, கிறிஸ்தவர்கள் அவருடைய இடத்துல வச்சிருக்கக்கூடிய அந்த எல்லா வீடுகள்லையும் கிறிஸ்துமஸ்னா எல்லா வீடுகளுக்கு முன்பாகவும் அந்த கிறிஸ்துமஸ் ட்ரீயோ அல்லது சாண்டா கிளாஸ்னுடைய அந்த புகைப்படங்களோ அல்லது அந்த மாதிரி செய்யப்பட்ட ஒரு உருவ பொம்மைகளோ அங்க வைப்பாங்க. அந்த வீட்டு முன்னாடி அலங்கரிச்சு வைப்பாங்க, அந்த சர்ச்சு முன்னாடி அலங்கரிச்சு வைப்பாங்க, லைட் எல்லாம் போட்டு வைப்பாங்க. அதே போலதான் சத்தீஸ்கர் மாநிலத்துல அந்த மக்கள் வந்து வச்சிருக்காங்க. அதை போயிட்டு இந்த அயோக்கிய நாய்கள் எப்படி அடிச்சு நொறுக்குறாங்கன்றத பாருங்க. இது வந்து என்ன அளவுக்கு கேவலம், எந்த அளவுக்கு ஒரு மத துவேஷத்தை, ஒரு வெறுப்புணர்வை இங்க வந்து இந்தியாவில நாங்க மட்டும்தான் இருக்கணும்ன்ற மாதிரியான ஒரு முன்னெடுப்பை இந்த RSS பயங்கரவாதிகள் நடத்திட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் பயங்கரவாதிகள் தான். ஏன்னு சொன்னா பயங்கரவாதிகள் தான் இப்படி பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு செயலை ஒரு கிறிஸ்தவன் அவன் சொந்த இடத்துல வைக்கிறதே அவன் அடிச்சு உடைக்கிறான்னு சொன்னா அப்ப எந்த அளவுக்கு இன்னைக்கு இந்த நாடு, இந்திய தேசம் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஆனா மோடி டெல்லியில எல்லாருக்கும் முன்னாடியும் இந்த கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லுவாரு. கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லிட்டு புள்ளைய இருந்தா சொல்லுவாங்க ஒரு பழமொழி, தொட்டில புள்ளைய போட்டு ஆட்டி விடணும், கிள்ளி விடணும், அதுதான் தொட்டில் ஆட்டுற மாதிரி நடிக்கணும்ன்ற மாதிரியான ஒரு வேலையை இன்னைக்கு மோடி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சத்தீஸ்கர் மாநிலத்தை தொடர்ந்து ஒரு மால்ல இப்ப எல்லா கடைகளிலுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு மட்டுமல்ல எல்லா மாநிலங்கள்லயும் ஒவ்வொரு மாநிலத்தினுடைய அந்த ஒரு பண்டிகை வந்துச்சுன்னா, ரம்ஜான் வந்துச்சுன்னா வெளியே வந்து பள்ளிவாசல் மாதிரியான தோற்றங்களை வச்சு ஈத் முபாரக்ன்ற மாதிரி போட்டு வைப்பாங்க. அதே மாதிரி பொங்கல் வந்துச்சுன்னா பொங்கல் பானைகளை வச்சு கரும்பு வச்சு அந்த கடைங்க வாசல்லாம் பண்ணுவாங்க. தீபாவளி வந்துச்சுன்னா தீபாவளியோட இது, இப்ப கேரளா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓணம் வந்துச்சுன்னா அந்த மாதிரியான பண்டிகைகளை கொண்டாடும். ஒவ்வொரு பண்டிகைக்கும் அந்தந்த துணி கடைகள்ல அந்தந்த கடைகள்ல மால்கள்ல விளம்பரம் செய்யறது யதார்த்தமான ஒண்ணு. ஆனா அந்த வட மாநிலங்கள்ல நீங்க அந்த வீடியோ போய் பாருங்க, நீங்க அந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு கேவலமா ஒரு மாலுக்குள்ள, இத்தனைக்கும் அந்த மால் வந்து ஒரு கிறிஸ்தவரோ ஒரு முஸ்லீமோ வச்சில்ல, அந்த மால் யாரோ ஒருத்தர் வச்சிருப்பாரு, அவர் ஹிந்துவா கூட இருக்கலாம். ஆனா அந்த மால்ல ஒரு 100 பேர் சேர்ந்து கட்டு கம்பை எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குறாங்க. கிட்டத்தட்ட அந்த மால்ல மக்கள் எவ்வளவு பதறிப்பாங்க, அங்க என்ன மாதிரியான சூழல், அங்க பயமோ ஒரு சூழலோ உருவாயிருக்கும். வடநாட்டுல இந்த மாதிரியான செயல்கள்லாம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. மக்களுக்கு இதெல்லாம் தெரியப்படுத்துறது வெறும் முஸ்லிம்களை மட்டும்தான் இந்த பாஜக RSS தாக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. முஸ்லிம்கள் மட்டும் அவங்களுக்கு எதிரி கிடையாது. அடுத்து இந்த ஒன் பை ஒன்னு வராங்க, இன்னைக்கு கிறிஸ்தவர்கிட்ட இன்னைக்கு வந்துட்டா. அது மட்டும் இல்ல, டெல்லியில ஒரு 10 நாளா ரோடுகள்ல அந்த கிறிஸ்துமஸ்னுடைய அந்த கொண்டாட்டங்கள்லாம் பண்ணிட்டு வருவாங்க.
அவன் வந்து RSS காரன் வந்து கேக்குறான்னா, ஏண்டா நீ ரோட்ல பண்றதுக்கு என்ன உன் அப்பா வீட்டு நாடான்னு கேக்குறான். அதே நம்ம நான் இப்ப திருப்பி கேக்குறேன், அது உன் அப்பா வீட்டு நாடா அது? இந்தியா என்பது எல்லாருக்கும் சேர்ந்த ஒரு நாடு. சுதந்திரத்துல வாங்கினவங்க வேற, RSS காரனுக்கும் சுதந்திரத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. தேசத்துல மகாத்மா காந்தியை சுட்டு கொண்டவன் அவன் வந்து ரோட்ல வந்து என்ன சொல்றான், நீ கொண்டாடக்கூடாது அந்த நாய் சொல்லுது. ஆனா அமைதி முறையில அந்த பண்டிகையில வருஷம் வருஷம் கொண்டாடிட்டு இருக்கவங்கள இந்த RSS சங்கி கும்பல், HVP போன்ற ஒரு RSS கும்பல், இந்து அமைப்பினர்கள்லாம் இன்னைக்கு இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டு வராங்க. இதெல்லாம் ஜாஸ்தி ஒரு மடங்கு போயிட்டு ஒரு மாநிலத்துல என்ன பண்றான், கர்நாடகால அந்த வீடியோவை பாருங்க. அந்த வீடியோவை நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த அயோக்கிய நாய் பேசக்கூடிய பாத்தீங்கன்னா என்ன சொல்றான்னு சொன்னா, இங்க வந்து ஒரு சர்ச்சுக்குள்ள அந்த கிறிஸ்தவர்கள் வந்து எப்பவும் அந்த ஃபாதரை அந்த அவங்க இயேசுவை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவன் உள்ள போயிட்டு என்ன சொல்றான், நீ யார் இங்க இயேசுவை பத்தி பேச, இங்க நீ இயேசுவை பத்தி எல்லாம் இந்தியாவில பேசக்கூடாது, இங்க யார் இருக்கா, ராமர் இருக்காரு. இந்த மாதிரியான கடவுள் பேர்களை யார் இடத்துல, அவங்களுடைய இடத்துக்கே போயிட்டு ஒரு படி மேல போய் அவங்க சொந்த இடத்துக்கே போயிட்டு அவங்க சொந்த மக்கள்கிட்ட பேசிட்டு இருக்க இடத்துல ஒரு RSS கும்பல் அத்துமீறி உள்ள போயிட்டு அவனை அடிக்கிறது இல்லாம அவனை மிரட்டி இங்க வந்து நீ இந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லு. அவன் சொல்லுவான். அந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவன் ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்றான், ஜெய் ஸ்ரீராம்னு சொல்ல சொல்றான். அந்த அந்த பாதிரியார், அவர் ஃபாதர் தான் அவரு. அவரு பேசிட்டு இருக்கிறோம், அவர் அந்த மாதிரியான ஒரு வலுக்கட்டாயப்படுத்துறான். அதுல பாபர் மசூதியை பத்தி பேசுறான், பாபர் வந்து பள்ளிவாசல் இடிச்சோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் அவன் பேசுறான். ஏன்டா உன் வீட்டுக்குள்ள இருக்கிற நீ பார்க்கணும், அடுத்த வீட்டுக்குள்ள நீ போய் பார்த்துட்டு அவனை மிரட்டக்கூடிய ஒரு வேலையை இன்னைக்கு RSS செஞ்சுட்டு இருக்கு. கர்நாடகாவை தாண்டி இன்னைக்கு மத்திய பிரதேசத்துல எல்லா இடங்கள்லயும் மக்களை போயிட்டு தொந்தரவு செய்யறது, அந்த கிறிஸ்தவர்களுடைய இடத்தை போட்டு அந்த அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த பொம்மைகள்லாம் அடிச்சு நொறுக்கக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு வந்து உருவாகிட்டு இருக்கு. குறிப்பா இன்னைக்கு மத்திய பிரதேசத்துல ஒரு பெண்ணை வந்து ஒரு மாற்றுத்திறனாளி அந்த பெண்ணை போயிட்டு என்ன பண்றான் பாஜக காரன், பாஜகவினுடைய மாநில துணைத் தலைவரா இருக்காங்களா அந்த அம்மா பொறுப்புல, ஒரு மாற்றுத்திறனாளி அவங்க இடத்துக்கே, கிறிஸ்தவருடைய இடத்துக்கே போயிட்டு ஒருத்தன் அங்க போயிட்டு ஜெய் ஸ்ரீராம் சொல்றான், ஒருத்தன் என்ன சொல்றான், அங்க போயிட்டு அந்த கண்ணு தெரியாத அந்த பொண்ணை போட்டு அடிக்கிறான். அந்த வீடியோ நீங்க பாருங்களேன், எப்படி பதறுது. தொடர்ச்சியா முஸ்லீம்களை மட்டும் இந்த இந்திய தேசத்துல அவங்களோட பண்டிகை வரும்போதும் மாட்டுக்கறி வச்சிருக்கான்ற பேரு தொப்பி போட்டா தாடி வச்சு அடிச்சுக்கிட்டு இருந்தது. இது மாறி இன்னைக்கு அடுத்த கட்டமா இன்னைக்கு கிறிஸ்தவர்கிட்ட வந்துட்டாங்க. ஒரு மாற்றுத்திறனாளிய நீ எப்படி இங்க நடந்து வந்த, நீ எப்படி வந்தேன்னு சொல்லி அடிக்கக்கூடிய இந்த சூழல் இருக்கு. சரி, இங்கெல்லாம் அப்படியெல்லாம் நடக்கும், வட மாநிலத்திலாம் அப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு வந்தோம்னு சொன்னா அடுத்து எங்க வந்துட்டான், நம்ம மாநிலத்துக்கு பக்கத்து மாநிலமா இருக்கக்கூடிய கேரளாவில.
கேரளாவில் இருக்கக்கூடிய ஸ்கூல்கள், இன்னைக்கு தமிழ்நாடு எடுத்தீங்கன்னாலும் அதிகமான கிறிஸ்தவர்களுடைய ஸ்கூல் இருக்கும், காலேஜஸ் இருக்கும். அதே போலதான் கேரளாவிலையும் 18% பேர் மக்கள் இருக்காங்க கிறிஸ்தவர்கள் மட்டும். அப்ப அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூல்கள்ல அந்த பசங்க வந்து அந்த கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடிட்டு இருக்கும்போது RSS கும்பல் போயிட்டு அந்த இடத்தெல்லாம் அடிச்சு நொறுக்கி அவங்க கொண்டாட்டத்தை கெடுத்து அங்க உள்ள ஸ்கூல் பொம்பளைங்கெல்லாம் அந்த ஸ்கூல் பிள்ளைங்கெல்லாம் பார்த்து மிரண்டு கேரளாவில இன்னைக்கு ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்காங்க. முதலமைச்சரே இன்னைக்கு அதை பேசக்கூடிய கேரளாவுடைய முதலமைச்சரே இந்த மாதிரி ஒரு செயல் வந்து கண்டிக்கத்தக்கது. ஒரு RSS வந்து வட மாநிலங்கள்ல செஞ்சுட்டு இருந்தா இன்னைக்கு கேரளாவில செய்யுதுன்ற மாதிரியான ஒரு சூழல் வந்துட்டு இருக்கு. கேரளாவில அந்த பண்ணக்கூடிய நபர்களையும் கைது செஞ்சுட்டாங்க. கேரளாவில மட்டும்தான் கைது செஞ்சாங்க. நான் சொன்ன டெல்லி, ஒரிசா, சத்தீஸ்கர், கர்நாடகா, மத்திய பிரதேஷ் இது போன்ற மாநிலங்கள்லாம் அதெல்லாம் நடக்கவே இல்லை, எவனையும் கைது செய்யல. அதெல்லாம் அவன் தனியா இந்த நித்யானந்தா உருவாக்குனால கைலாசம்னு சொல்லி ஒரு தனி ஒரு நாட்டை உருவாக்குறான். அங்க போயிட்டு மக்கள்லாம் வாழ்ந்தா அவன் என்ன பண்ணலாம்? அது ஏன்னா அவனோட நாடு. ஆனா இந்தியா அப்படி கிடையாது, எல்லோருக்குமான நாடு. இங்க என்ன பண்றான் அந்த அயோக்கிய நாய்கள் போயிட்டு RSS நாய்கள் போயிட்டு அடிச்சு நொறுக்குறான். அது மட்டும் இல்லாம ஒரு கிறிஸ்தவ இடத்துல, அதாவது ஒரு சர்ச்சுக்குள்ள கிறிஸ்தவ அந்த கிறிஸ்துமஸ்னுடைய கொண்டாட்டம், அவங்க ஜெபம் செய்யறது, அவங்க கடவுளை பிரார்த்திக்கிறது நடந்துட்டு இருக்கு. வெளியே ஒரு RSS கும்பல் என்ன பண்றான், வெளியே அந்த சர்ச்சுக்கு வெளியே நின்று அனுமான் நம்ம அனுமானை பத்தி புகழ்ந்து பாடுறது, அனுமானை பத்தி பேசுறது, அனுமானை அங்க வந்து கொண்டாடுறது. ஏன்னா உன் அனுமானை வச்சு நீ பேசணும்னா அனுமானுடைய கோயில் இருக்கு அப்படின்னா உன் வீட்டுல அனுமான் சிலையை வாங்கி வச்சு நீ என்ன வேணுமா சாமி கும்பிட்டுக்கோ, அதை வந்து யாருமே உன்னை வந்து சொல்லல. நீ சர்ச்சுக்கு வெளியே ஒரு கிறிஸ்தவருடைய ஒரு வழிபாட்டு தலத்துக்கு வெளியே நீ வந்து அவங்க கொண்டாடிட்டு இருக்கும் போது நீ அதுக்கு மாறா நீ ஒரு விஷயத்தை செஞ்சிட்டு இருக்குன்னு சொன்னா இந்த நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்குது? இன்னைக்கு இந்த ஆளக்கூடிய பாஜக என்ன மனநிலை இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். பாஜகவுடைய தலைவர்கள் எல்லாம் மக்கள் முன்னாடி வேஷம் போடலாம், ஆனா அவங்களுடைய வேஷம் இன்னைக்கு வெளியே வந்துருச்சு. எத்தனை பேர் நீங்க வந்து எத்தனை இடங்களை அடிச்சு உடைச்சிருக்கீங்க தமிழ்நாட்டுல? வட மாநிலங்கள் ஒரு மாநிலம் வரல, எல்லா மாநிலங்களிலும் உங்களுடைய அராஜகம். அதை தாண்டி தமிழ்நாட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கேரளாவில நீங்க வந்து மிகப்பெரிய ஒரு அராஜகத்தை நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த போக்கு என்பது இந்த இந்திய தேசத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் விழித்தெழணும். இந்த RSS போன்ற ஒரு அமைப்பை இந்தியாவில இருந்து எப்படி அவங்க வந்து கைபர் போற கால்வாய் வழியா ஆடு மாடை ஓட்டிட்டு வந்தாங்களோ அதே போல ஆடு மாடை கூட ஓட்டிட்டு அவங்க போடக்கூடாது, அதோட அடிச்சு ஓட விடணும். எப்படி ஹிட்லரை வந்து மக்கள் எப்படி அடித்து கொண்டார்களோ, எப்படி முசோலினி அவனே தூக்கிட்டு முசோலினி எப்படி அவனே தற்கொலை செஞ்சுக்கிட்டானோ அது போல இந்த RSS காரர்களை நம்ம அந்த கொடியவர்களை எப்படி அழிஞ்சு போனாங்கன்ற வரலாறு இருக்கு. ஆனா இந்த கொடியவர்கள் அவர்களோட மோசமா இவர்களை நம்ம வந்து இந்த நாட்டுல இருந்து அப்புறப்படுத்தணும்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு ஆபத்து இந்தியாவுல இந்த RSS காரர்களால வரும். இதை வந்து மாநில அரசுகள் அந்தந்த மாநில, ஏன்னா கேரளால பினராயி விஜயன் இருந்தாரு, கேரளா மாநிலத்துடைய முதலமைச்சர், கம்யூனிஸ்ட் ஆட்சி செய்யுது. அந்த மாநிலத்துல அவங்களை கைது செஞ்சிட்டாங்க. நீங்க எந்த மாநிலத்திலுமே இவங்களை கைது செய்யல, இவங்களை வந்து ஒண்ணுமே பண்ணலைன்னா அப்ப எப்படி அந்த மாநிலத்துல இனிமே எந்த ஒரு பண்டிகைகளை எப்படி கொண்டாட முடியும்? இப்ப அதுதான் ஒரு அச்சத்தை கொண்டு வருது. அப்ப மத்திய அரசு இன்னைக்கு பாஜகவா இருக்க மத்திய அரசுல இப்ப அவன் போயிட்டு எதுவுமே மாத்த முடியாது. அவன் போயிட்டு பண்ணாதன்னு எப்படி சொல்லுவான்? அவன் பண்ணுன்னு தான் சொல்லுவான். நம்ம முன்னாடி நாங்க அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க சில விஷயங்கள்ல. ஆனா நேரடியா சொல்லலனாலும் மறைமுகமா அவங்களுடைய கொள்கை கோட்பாடு RSS மெயினா சொல்லக்கூடிய விஷயங்களை பாஜக நேரடியா வெளிப்படுத்தாம பாஜக அரசியல் ரீதியாக, அதாவது காவல்துறை ரீதியாக, மற்ற ரீதியாக RSSக்கு முழு ஒத்துழைப்பை கொடுக்க சொல்லி ஒரு அஜெண்டாவை போட்டு RSS உடைய அஜெண்டாக்களை அந்த பாஜக இன்னைக்கு செஞ்சுட்டு வருது. இந்த பாஜகவும் சரி, இந்த RSS சரி, இந்தியாவுல தடை செய்யப்பட வேண்டிய ஒரு முக்கியமான இயக்கம், இந்தியாவுல அழிக்கப்பட வேண்டிய ஒரு இயக்கமா, கட்சியா இன்னைக்கு பாஜக RSS இருக்கு. அதை மக்கள் நீங்க எல்லாரும் சேர்ந்துதான் இந்த அயோக்கிய நாய்களை இந்த நாட்டை விட்டு விரட்டணும். இது போன்ற வீடியோக்களை உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த அயோக்கிய நாய்கள் செய்யக்கூடிய விஷயம் அப்பதான் எல்லாருக்குமே தெரிய வரும், வெளியே வரும். அப்ப இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸு, உங்க குடும்பத்தாருக்கு, உங்க நண்பர்களுக்கு இதெல்லாம் நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல இது போன்ற வீடியோக்களை நம்ம பார்ப்போம்.